இல்ல, இல்ல.
ம் அதான் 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 அப்படி வளைச்சி காலை தூக்கி தொடுங்க. தொடு, இப்படி தூக்கி. அடுத்த அந்த கால் வளைச்சி. இது ஸ்னேக் எக்ஸசைஸ்.
ஓகே.
இப்படி காலை இப்படி கட்டி வைக்கணும், அதானே? இப்படி அப்படிதான். இப்படி கிராஸில் கையை வச்சு காலை தூக்கி வச்சிருக்கணும் கொஞ்ச நேரம் இப்படி.
இப்படி இந்த இது வரணும் தானே கிளாஸ்ல.
ஆ, இது இப்படி வரணும்.
அத்தை இப்படி வரணும்.
அப்படி கையை இப்படி வளைங்க. ஆ, இப்படி வளைச்சி வச்சிருங்க.
இப்படி வந்து அப்படியே இங்க.
ம் இப்படி வச்சு தொடுங்க.
அப்படி அத்தை அப்படியே சேர்த்து காட்டுறான்.
ம்
இதை வச்சு இங்க.
நீங்கள் நார்மலாக செய்யுங்க, ஃபோனை பார்க்கண்டாம்.
இங்க.
ம்
அப்படியே வச்சு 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 இங்க.
நீங்க அங்க இல்லைங்க.
அத்தை இப்படி.
ம் நீ ஃபோனை பார்க்கண்டாம், எங்களை பார்த்து சொல்லுன்னு. ம் ஒரு காலை பின்னாடி, ஒரு காலை பின்னாடி வச்சுக்கிட்டு இப்படி. ம் நீ அந்த கை உனக்கு பிளேஸ் அங்கே, உனக்கு பிளேஸ் அங்கே. இந்த கொஞ்சம் கொஞ்சம் இங்கே ஒன்றா ஆயிரம். ம் நீ கொஞ்சம் பின்னாடி போ. ம் ஓகே. ம்
அத்தை இப்படி. இப்படி.
ம் இப்படி தொட்டு நில்லு. ஒரு சைடில் ஒரு சைடில் போய் தொட்டு நில்லுங்க. அப்படி எல்லாரும் காலை இப்படி வைக்கணுமா?
இப்படி. அத்தை இப்படி அக்கா. எப்படி இல்ல, இந்த காலம்
ஃப்ரண்ட்ல தூக்கி வை காலை. ம்
இப்படி தூக்கிங்க.
இது தொடுங்க.
அது அப்படியே.
ம் அப்படி கையை அப்படி வளைச்சி எடுங்க. ம் ம் அப்படி கை இப்படி இருக்கணும். அப்படிதான், இப்படி இப்படி. அதே மாதிரி ரெக்ஸனா வச்சிருக்க மாதிரி, ரெக்ஸனா வச்சிருக்க மாதிரி. என்ன அப்படி, என்ன அப்படி,
என்ன அப்படி?
என்ன அப்படி?
நீ என்ன பண்ணணும்?
கையை எப்படி பிடிச்சி வைங்க. ம்,
சரி, எக்ஸசைஸ்.
புறக்கோட எக்ஸசைஸா எப்படி?
இல்ல,
ஆ, வெளியா ஒரு கை மேலே ஒரு கை கீழே.
கொக்கோ
கால் இங்க போகணும்.
கால் கால் தொட்டுட்டுங்க எல்லாரும். ஆப்போசிட் ஆப்போசிட் கை. ஆ, அப்படிதான் தொடு. ஆ, தொடு நிற்கியா தானே? கையை மேலே வச்சுக்கானு
உங்களை பார்க்க காமெடியா இருக்குது.
பேசவே கூடாது.
பேசவே கூடாதுல.
யார் இப்போ பேசினா?
எப்படி ஒரு கை கால் இல்லை, கையை எப்படி வச்சாதுல ஒரு வள வளர்ச்சிக்கணும். சரி.
முடிஞ்சா
சரி, எக்ஸசைஸ். இனி
இப்படி
ம், ஒரு கையை பின்னாடி ஒரு கை மேலே. சௌந்தரம் எப்படி இப்படி ஒத்த காலில் நில்லுங்க. ஒத்த காலில் எவ்வளோ நேரம் நிற்கிறீங்கன்னு பார்ப்போம். யார் யாரு? ம்,
ஒரு ஜங்கல்
ஜம்ப்
கையை மாற்றி மாற்றி வைப்போம்.
ஜம்ப் பண்ணி.
அதான் கை கா கையை மாற்றி மாற்றி வைப்போம் மக்கள், நல்லா இருக்கும்.
நான் மாத்தி மாத்தி தானே ஆச்சு. அடுத்தது அப்படியே
டான்ஸ்.
சமைச்சு
ஏய், கமத்தியா வச்சுக்க பாரு, கண்ணு தெரியுது அவனுக்கு. வச்சுக்க பாரு, பாரு எப்படி கமத்தி வச்சிருக்க எப்படி. கை இங்க கொண்டு வா. ஆ, கமத்து. நீ சரி, அந்த பெரிய எக்ஸசைஸ் கையை தான் அப்பா வளைய மாட்டேங்குது.
அதுக்கு இதெல்லாம் தெரியுது.
கேட்பாங்க.
இப்படி
போதுமே முடியாது.
சும்மா எக்ஸசைஸ் சும்மாவா? ம், எவ்வளோ தூரம் வளைய முடியும்? வளைங்க, வளரும் மக்களை, வள வளைங்க. அப்படி கையை சுற்றி அப்படியே கீழே கமருங்க. அப்படி கீழே கமந்து தலை பண்ணணும்.
இப்படி சுத்திட்டே இருக்கணும்.
இப்படி சுற்றிட்டே இருக்கணும். ஒரு கையை அப்படி நமஸ்காரம் இதில் வச்சுக்கணும். அப்படிதான்.
அதை இப்படி வச்சு இந்த கையை சுத்தணும்.
அப்படிங்க தாத்தாக்கு ஒரு
பூஜை செய்ய வாரோம், பூஜை செய்ய வாரோம், பூஜை செய்ய வாரோம், பூஜை செய்ய.
பாட்டு பாட வேண்டியது.
சொல்லு நீ ஆடு. நீ அம்மா செய்யாம இருக்க ஒரு வார்த்தை பேசலாம். அந்த ரச்சனா அக்காளை மட்டும் போய் பேசிட்டு இருக்கான். அம்மா நீர் சும்மா செய்யாம சும்மா நிக்காம. அம்மா செய்யாம இருக்கா சொல்லுங்க மக்களே.
பண்ணுங்க நீங்களும் வா.
நீங்க உங்க வேலையை பார்த்து பண்ணுங்க.
அப்படின்னு இல்லை சொல்லுங்க. பண்ணி கேட்கலாம்.
நான் வேலை நீங்க முதல்ல கேட்காம வந்து பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ்
எங்க முடிஞ்சு? ஒண்ணும் முடியல.
அடுத்தது
ம்
முடிஞ்சு ரஷ்மி.
கையெல்லாம் போச்சு ரஷ்மி. போனுங்க நாய்.
இப்படி பண்ணா இப்படி பண்ணா எக்ஸசைஸ் அது இப்படி.
ம் ம் சரி விடு. பாட்டு.